Hi friends, இன்றைக்கி நம்ம ஏகே cooking சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா Breakfast ரெசிபியாக நம்ம வந்து சேமியா வச்சு ஒரு கிச்சடி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து சட்டுன்னு செஞ்சிடலாம், ஒரு கால் மணி நேரத்துலேயே நமக்கு ரெடி ஆயிரும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு கிராம்பு, சோம்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பிரிஞ்சி இலை ஒன்று சின்ன சைஸாக உள்ளது நான் ரெண்டாக கிள்ளிட்டு சேர்க்குறேன். சோம்புலாம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம பெரிய வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு பச்சை மிளகாய் ரெண்டு வந்து நறுக்கிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்து நம்ம நல்லா இப்போ வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதையும் இஞ்சி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், பூண்டு கருவேப்பிலை இது மூணு வச்சுருக்கேன், அதை சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடக்கூடாதுங்க, நம்ம கட் பண்ணி சேர்த்தா தான் இது நல்லாயிருக்கும். அதனால் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கேரட்டு பீன்ஸ் ஒரு அஞ்சு ஆறு பீன்ஸ் வச்சுருக்கேங்க கட் பண்ணி, அதை சேர்த்து இப்போ நல்லா வதக்கிக்கலாம். நம்ம கேரட்டு பீன்ஸ்லாம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்திக்கலாம். ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். கறி மசாலா தூள் முக்கால் ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் தண்ணி வந்து ஒரு முந்நூறு எம்எல் சேர்த்திக்கலாம். இந்த கப்பு வந்து இரநூத்தம்பது எம்எல். இப்போ சேர்த்திட்டு இன்னொரு கால் கப் சேர்த்திக்கிறேன் நான். சேமியா வந்து நூற்றம்பது கிராம் எடுத்திருக்கேங்க, அதுக்கு வந்து முந்நூறு எம்எல் அளவு தண்ணி சேர்த்திக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து சேமியா சேர்த்திக்கலாம். சேமியா சேர்த்திட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டு நம்ம மூடி போட்டு வச்சிட்டோம்னா நமக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நமக்கு ரெடி ஆயிருங்க. இப்போ ஒரு மூடி போட்டு வச்சுருங்க அப்படியே. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ Semiya kichadi நம்ம இட்லிக்கு மாவு அரைக்காமல் விட்டோம்னா நம்ம இட்லி தோசை எல்லாம் செய்ய முடியாட்டி நம்ம வந்து கால் மணி நேரத்தில் இதை வந்து செஞ்சிடலாங்க. வீட்டில் நமக்கு சேமியா இருந்தால் போதும், நம்ம கால் மணி நேரத்தில் அதை ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கும் நீங்கள் இது மாதிரி கொடுத்து விடலாம், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் தேங்காய் சட்னியோடு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நாங்கள் போகிற ரெசிபிலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.